வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக அரசு ஏற்கனவே மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கிட்டு இருக்காங்க. இப்ப புதுசா சில திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதன் மூலமா ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய சராசரியா இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர ஏழை எளிய குடும்பத்துக்கு மாசம் 3000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி எப்படிங்க கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. இனிமேலு உங்களுடைய மகளுக்கும் பணம் கிடைக்கும், உங்களுடைய மகனுக்கும் 1000 ரூபாய் கிடைக்கும். என்னெல்லாம் திட்டங்கள் தமிழக அரசு புதுசா அமல்படுத்தியிருக்காங்க, இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், யாருக்கெல்லாம் கிடைக்கும், அதை பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் எப்படியான ஒரு அணுகுமுறையை கையாண்டாங்களோ அதே மாதிரியான அணுகுமுறையை அண்மை காலமா செயல்படுத்திட்டு வர்றார். ரொம்ப குறிப்பா மகளிருக்கு ஏராளமான திட்டங்களை வாரி வழங்குறதுங்கிறது ஜெயலலிதாவினுடைய அணுகுமுறை. மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி மாதிரியான திட்டங்களை செயல்படுத்துறதன் மூலமா மகளிர் மத்தியில ஒரு மிக முக்கியமான இடத்தை பிடிச்சிருந்தாங்க மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். அதே மாதிரி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல பொறுத்த வரைக்கும் மகளிருக்கு கட்டணம் இல்லாம, அதாவது பேருந்துல போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்துச்சு. அதனுடைய தொடர்ச்சியா தமிழகம் முழுவதும் 1,15,00,000 பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கக்கூடிய பெயர்ல அவர்களுடைய வங்கி கணக்குல வரவு வைக்கப்பட்டு வருது. இதே போல புதுமை பெண் திட்டம் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டம் ஏற்கனவே தமிழக அரசு செயல்படுத்திட்டு இருக்கு. அந்த திட்டத்தை பொறுத்தவரை 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிக்கூடத்துல உங்க பொண்ணு படிச்சிருந்தாங்கன்னா, அல்லது நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க மாணவியா இருந்தா நீங்க படிச்சிருந்தீங்கன்னா, நீங்க கல்லூரியில படிக்கக்கூடிய காலத்துல, அதாவது நீங்க வந்து ஒரு 3 ஆண்டுகளான ஒரு பிஏ இளங்கலை படிக்கிறதா இருக்கலாம், அல்லது ஐடிஐ படிக்கிறதா இருக்கலாம், டிப்ளமோ படிக்கிறதா இருக்கலாம், தொழிற்படிப்புன்னு சொல்லக்கூடிய 5 ஆண்டு சட்ட படிப்பா இருக்கலாம், 4 ஆண்டு பொறியியல் படிப்பா இருக்கலாம், மருத்துவ படிப்பா இருக்கலாம், எதை படிச்சாலுமே உங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும். இந்த திட்டம் ஏற்கனவே அமல்ல இருக்கிற திட்டம் தான். இதுல சில திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் இதனால் வரை எப்படி இருந்துச்சுன்னா, 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு இந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு இருந்துச்சு. இதுல பல பேர் என்ன சங்கடப்பட்டாங்கன்னா, அரசு பள்ளிக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் என்னங்க பெரிய வித்தியாசம், நாங்கெல்லாம் மெட்ரிகுலேஷன்ல சிபிஎஸ்சில படிக்க வைக்க வழி இல்லாம வீட்டு பக்கத்துல ஒரு அரசு உதவி பெறும் பள்ளி இருக்கே, அங்க ஒரு 1000 ரூபாய் தானே பீஸ் வருதுன்னு தான் சேர்த்திருந்தோம், 1000 ரூபாய் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு நினைச்சீங்க. அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல படித்து 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தேர்ச்சி பெற்று காலேஜுக்கு இப்ப போயிருக்கக்கூடிய மாணவிகளுக்கும் இனிமேல் 1000 ரூபாய் வழங்கப்படும். மாதந்தோறும் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்துல வழங்கப்படும்னு தமிழக அரசு நேற்று பட்ஜெட்ல அறிவித்திருக்கு. சோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்கன்னா அவங்க மூலமாவும் ஒரு 1000 ரூபாய் மாதந்தோறும் உங்க வீட்டுக்குள்ள வரும். இது ஒரு விஷயம். இன்னொன்னு, இதனால் வரை இது மாணவர்களுக்கு விரிவுபடுத்தப்படல. முதல் முறையா இப்பொழுது மாணவர்களுக்கும் அந்த திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை, 6 முதல் 12 வரை உங்களோட பையன் அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சிருந்தா, இது அரசு உதவி பெறும் பள்ளிக்கு பொருந்தாது, முழுக்க அரசு வழி கல்வியில அரசு பள்ளிக்கூடத்துல உங்களோட பையன் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களும் கல்லூரி படிக்கிறப்ப அது எத்தனை ஆண்டு படிப்பாவும் இருக்கலாம், 5 ஆண்டுகள் கொண்ட சட்ட படிப்பா இருக்கலாம், மருத்துவ படிப்பா இருக்கலாம், 4 ஆண்டுகளை கொண்ட பொறியியல் படிப்பா இருக்கலாம், பிஏ போன்ற 3 ஆண்டு படிப்பா இருக்கலாம். அவங்க பிஏக்கு மேல கூட போகலாம், எம்ஏ போகலாம், எம்ஃபில் போகலாம், பிஹெச்டி போகலாம். என்ன மேல்நிலை படிப்பு படிக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், அல்லது 1 இயர் மட்டுமே படிக்கக்கூடிய ஐடிஐயா இருக்கலாம், டிப்ளமோ கோர்ஸா இருக்கலாம், எது படிச்சாலும் உங்க பையனுக்கும் இனிமேலே 1000 ரூபாய் கிடைக்க போகுது. இந்த 1000 ரூபாய் கிடைக்கிறதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை, அவர் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கணும். அப்படி படிக்கக்கூடியவங்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு இந்த திட்டத்துக்கு பேர் வச்சிருக்காங்க. சோ இப்ப நீங்க இப்படி யோசிச்சுக்கோங்க, நீங்க ஒரு மகளிர் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பையனோ ஒரு பொண்ணோ இருக்கிறாங்கன்னா அவங்க அரசு வழி கல்வியில 6ல இருந்து 12 வரை படிக்கக்கூடிய பையனாவோ, அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்துல 6ல இருந்து 12 வரை படிக்கக்கூடிய பொண்ணாவோ, அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பொண்ணாவோ இருந்தாங்கன்னா உங்களுக்கு மாசம் 3000 ரூபாய் உங்க வீட்டுக்குள்ள வரும். இந்த திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல வேற ஏதாவது மாற்றங்கள் செய்யணும் அந்த அரசு கிட்ட நீங்க கோரிக்கை வைக்கிறீங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.